ம் பாப்பா இப்போ தான் தூங்கி எந்திரிச்சா. தூங்கி எந்திரிச்சிட்டு மேடம் சாமி கும்பிட்டாங்க. மூணு மணிக்கு தூங்கினாங்க, ஆறு மணிக்கு எந்திரிச்சாங்க. எந்திரிச்சிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
பாப்பா, ஆப்பிள் எப்படிப்பா இருக்கு? நல்லா இருக்கா? சரி சாப்பிடு. நல்லா இருக்கா? சரி சாப்பிடுங்க. பயமாக சாப்பிடணும்.
பாப்பா வந்து நல்லா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்குவான். ஆனால் வந்து சாப்பாடுனாவே அவளுக்கு கொஞ்சம் அலர்ஜி மாதிரி. சாப்பாடு அவ்வளோவா சாப்பிட மாட்டாள். ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாள் நல்லா. காலையில் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை இது மாதிரி, நைட்டு ஃப்ரூட்ஸு, மதியம் தான் சாப்பாடு. அது கஷ்டப்பட்டு ஊட்டணும். ஒரு மணி நேரம் கெஞ்சி கிளறி நான் ஊட்டுறங்காட்டி ஒரு மணி நேரம் ஆயிடும் மதியம் சாப்பாடு ஊட்டுறதுக்கு. ஃப்ரூட்ஸு தோசை இது மாதிரினா அவங்களே எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. நான் வீடியோ எடுக்கிறேன்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ஏதாவது சொல்லுவா பாருங்க.
சரி சாமி, சரி. எப்படி சாமி இருக்கு ஆப்பிள்? சரி.
இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது இப்போ தான் நான் நியூவாக சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். ஜிகே ப்ளஸ் வந்து டே விளாக் போட்டுட்ருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ அம்மாச்சிக்கு தெரியும் ஆப்பிள்.
பாப்பாவுக்கு இப்போ தான் ரெண்டு வயசு ஆகுது. ஆனால் பாப்பா சூப்பராக பேசுவாள். பாப்பா நடக்கிறது தவக்கிறது எல்லாமே டக்குனே பண்ணிட்டான். நல்லா பேசுவாள். ரெண்டு வயசு பிள்ளை மாதிரியே இருக்காது பேசுகிறத பார்த்தோம் அப்படின்னா. அவ்வளோ நல்லா பேசும் பாப்பா. அவள் பண்ணுற ஆக்டிவிட்டி எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள்.
என்னத்தை எடுத்துக்கிட்டு இருக்க? என்னத்தை பிரிச்சுக்கிட்டே இருக்க? தோலை உரிச்சு தரவா? உனக்கு உரிக்க தெரியாதா? நான் கட் பண்ணியாச்சு, எடுத்துக்கோ சாப்பிடு.
இதுலம்மா என்னாலும் நீ தாண்டி பாட்டு பாடுறியா?
ம் ம் ம்
ஆ, பாட்டு படிக்காமி. அம்மா வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் பாட்டு பாடுறீங்களா? ஆ, அப்புறம் சாப்பிட்டுட்டு பொறுமையாக பாடு. திரும்ப பாடு, திரும்ப ஸ்டார்டில் திரும்ப ஸ்டார்ட் பண்ணு. சரி, பூட்டி வச்ச குதிரை ஒன்று பாட்டு பாடுறியா?
ம்
பாட்டு பாடு. இரு, ஆப்பிள் சாப்பிட்டுட்டு அப்புறம் பொறுமையாக பாடு, சரியா?
ம்
சரியாப்பா? ம்.
அம்மா
ஆ, சாப்பிடு, சாப்பிட்டுட்டு நம்ம பொறுமையாக பார்ப்போம், சரியா? ஃபஸ்ட்டு சாப்பிட்டு முடி.
புடிச்சிரம்மா அம்மா பண்ணாலே பாடு பண்ண காடு பாடு ஓ தாயாம உயிரை பார்க்கலாம்.
ம்,
நம்ம கப்பல் குட்டுச்சு இங்க பாப்பியா?
பாடுங்க பாடுங்க, டக்குன்னு சாப்பிட்டு முடி.
புடிச்சிருமா அம்மா.
பூட்டி வச்ச குதிரை ஒன்று புட்டுக்கு. அம்மா பாரு, சேர்ந்து பாடலாமா?
அம்மா
டக்குன்னு சாப்பிட்டு முடி. ஐயோ, அப்படி என்ன ஆகுது இப்படி பாடுறீங்க? சாப்பிட்டு முடி பாடலாம்.
மாமா பண்டாரே பாடு.
ம், ஆ, பாடலாமா? ஆப்பிள் சாப்பிட்டே முடிக்கல. தங்க பிள்ளையா நீங்க? அம்மாவோட தங்க பிள்ளை யாரு? அம்மாவோட தங்க பிள்ளை யாரு? செல்ல பிள்ளை யாரு? பவுனு பிள்ளை யாரு? எல்லாமே நீதானா? சரி, நீ படிச்சு முடிச்சு என்னப்பா ஆவ? நீ படிச்சு முடிச்சு என்ன வேலை வாங்குவ சொல்லுப்பா? டாக்டர் வேலை வாங்குவீங்களா? டாக்டரா என்ன பண்ணுவீங்க? டாக்டரா என்ன பண்ணுவ?
ஆப்பிள் வேணும்.
ஆப்பிள் காலையில் சாப்பிடலாம், தீர்ந்து போச்சு ஆப்பிள். சரி, பூட்டி வச்சிருக்க குதிரை மாமா பாட்டு பாடி காமிக்கிறியா? புரியல.
இல்ல கொஞ்சம் நீங்க ஒரு சுத்தி அது ஒரு மம்மி.
சரி, வேடிக்கை பாரு. ரொம்ப பெய்யுதா கம்மியா பெய்யுதா?
கம்மியா பெய்யுமா? கம்மியா பெய்யுமா?
விழுந்துராத விழுந்துராத.
பாம்பு கைய இந்த கூட்டம்.
என்ன இதுல அப்பா கொடுக்குற? என்ன கொடுக்குறீங்க அப்பாக்கு? அது என்னது? மாதுளம்பழமா? சரி சாப்பிடுங்க.
இந்தாங்கப்பா. தம்மா மாடு படம் ரொம்ப துளி படம் பாட்டினும் தப்போ படம் படம் வணக்கம் வணக்கம்.
விதுலியா, என்னாலும் நீதாண்டி சாங் பாடுங்க. விதுலம்மா, என்னாலும் நீதாண்டி பாட்டு படிக்காம அம்மாட்ட.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.